நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, கரும்பு காட்டில் நம்ம அதில் இருக்க சோவையை வச்சு எப்படி நம்ம அடுத்த டைம் நம்ம கரும்பு வளர்கிறதுக்கான விஷயங்களை வந்து நல்லபடியாக பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கரும்பு தோட்டம். நம்ம இதை கரும்பு வெட்டி இப்போ ஒரு 4 நாள் ஆச்சு. நம்ம இதை என்ன பண்ணிட்டோம்னா, அதோட சோவையை ஃபுல்லாக என்ன பண்ணிட்டோம்னா, நம்ம டிராக்டரை வச்சு அதை நுணுக்கி அதையே வந்து உரமாக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி நம்ம அப்படியே டிராக்டரை வச்சு ரொட்டேட் வச்சு ஓட்டியாச்சு. இது என்ன, இதனால் என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக வந்து சோவை என்ன பண்ணுவோம்னா, மேக்ஸிமம் வந்து எல்லோரும் எரிக்கிறாங்க. அந்த எரிக்கிறதுனால என்ன ஆகுனா, நமக்கு பொல்யூஷன் வந்து உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் அது சோவையாகி சாம்பலாக மாறி போயிடுது. அதனால நமக்கான பயன் வந்து பெருசாக எதுவும் கிடைக்கிறதில்ல. அதே வந்து நம்ம அந்த சோவையை வந்து நுணுக்கி அந்த சோவையில் இருக்க அந்த சோவை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அந்த சோவையை அப்படியே நம்ம ஓட்டி போட்டனால அந்த சோவை வந்து உரமாயிடுது. அதாவது நம்மாழ்வார் சொல்லுவார் அடிக்கடி, இயற்கை எதை நமக்கு கொடுத்ததோ அதை வந்து நம்ம இயற்கைக்கு திருப்பி கொடு அப்படின்றாரு. அதாவது இப்போது பூமியிலிருந்து வந்ததில் இந்த சோவை வருது. அதை வந்து நாம் அப்படியே போட்டோம்னா அது குப்பையாகிடுது. குப்பையாகி மக்கி அது ஒரு நமக்கு நேச்சரான ஒரு உரமாக மாறுது. இதே வந்து நம்ம அதை எரிக்கும்போது அது காற்றோட கலந்து அது ஒரு பொல்யூஷனானதாக மாறுது. ஸோ இது ஒரு ப்ளஸ் அட்வான்டேஜ். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஈரம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம சோவையை இது பண்ணிட்டோம் அப்படின்னிங்கன்னா அந்த ஈரம் வந்து அவ்வளோ சீக்கிரம் காயாது. ஆல்வேஸ் வந்து தண்ணியும் ஏதாவது ஈரம் கட்டிக்கே இருக்கும் நம்ம சோவை வந்து இருக்கிறனால. வெயிலும் அதிகமாக வந்து நிலத்துல போய் நிலத்தை காய வைக்கிற அளவுக்கு வெயிலும் கம்மியாக தான் நிலத்துக்கு போகும். அதனால அது ஒரு நல்லது. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா களை. இப்போ புல் முளைக்கிறது அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் என்ன பண்ணணுன்னா, அதிகம் சூரிய ஒளி பட்டால் தான் அந்த இடத்துல வந்து ஒரு புல்லோ பூடோ ஏதோ முளைக்கும். இப்படி நம்ம வந்து இந்த சோவையை ஓட்டி போட்டுறதுனால அது மேலே ஃபுல்லாக கவர் பண்ணிடுது. இந்த கவர் பண்ணுறதுனால புல்லோட வளர்ச்சி, அந்த களை எடுக்கிறது அப்படிங்கிறது அதோட இதுவும் நமக்கு ரொம்பவே குறையுது. ஸோ கரும்பு காடு தோட்டம் வச்சுருக்கவங்க இதை வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா முக்கால்வாசி பேர் எல்லோரும் இதுக்கு மாறிட்டாங்க. பட் மாறி இருந்தாலும் சிலர் வந்து இன்னும் அந்த எரிக்கிறது அப்படின்ற விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதை வந்து தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலை. Thank you.